வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் சேந்தமரம் ஊரில் ஒரு அழகான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த குளத்து பாசனம் தான் அந்த தோப்புக்கு போகும் தண்ணி. இது சேந்தமரத்துலேருந்து அந்த தோப்புக்கு போகிற ரோடு. இந்த ரோட்டில் இருந்து ஒரு 500 அடி மண் ரோட்டில் உள்ளே இருக்குது, தனி பாதை வசதியோட. மொத்தம் 6.5 ஏக்கரு, தனி கிணறு, ஃப்ரீ EB service. தண்ணியை பாருங்கள், ஓனரே வந்து வீடியோ எடுக்க சொல்லி மோட்ரு போட்டு விட்டாரு. நண்பர்களே, குறைந்த விலை தான். மொத்தம் 6.5 ஏக்கரு, பாதை வசதியோடு இருக்குது. மரங்கள்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது. செழிப்பான ஏரியா தான். நைட்டு ஃபுல்லாக மோட்டரை போட்டிருக்காங்க, அதான் தண்ணி நிறையா காலியாக போச்சு. நண்பர்களே, இந்த இருக்குது பாருங்கள், உழுது போட்டிருக்காங்க பாருங்கள், இதுதான் தோப்பு. மரம்லாம் சின்ன கொஞ்சம் வயசு மரம் தான். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே.
ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் கண்ணையா, ஏறு பூட்டும் ஏழை கூட்டம் வாழணும் சின்னையா. ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் கண்ணையா, ஏறு பூட்டும் ஏழை கூட்டம் வாழணும் சின்னையா. விளைஞ்சது நெல்லு மணி, விதைச்சவன் பொண்ணு மணி, வித போடணும் போடணும் போடணும், உலகே பசியாரணும் ஆறணும். ஆடி பட்டம் ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் கண்ணையா, ஏறு பூட்டும் ஏழை கூட்டம் வாழணும் சின்னையா.
ஏய், சடையாண்டி, எங்கடா என் கற்பூர வெத்தல வாங்கிட்டு வர சொன்னேனே?
பொண்ணுமணி, அது என்கிட்ட தான் இருக்கு. வரி போட்டு 100.